குருவே சரணம். மனம் மாயப் பற்றே போய்விடின் இனம் காண இன்ப முருவர் துணை செய்ய அனமாற்றும் ஆலயத்தின் அயரெடைய தனம் கொடுக்கும் தருமமே தாயோன் இடும் இளவர்த்தி கேட்டுடலாம் கிளை முகத்தமாய். தன்னை அறிவானும் தான் தனித்து தயவு காட்டட்டும் பின்னை அறிவானும் பிடிவற்ற துய்ய துயரப்படுவோர் கார்மூழும் காலத்துக்குள்ளும் ஏற்றும் இடைநில்லாத நாள் பதைத்த பக்கமே நீ அறியாயோ. விட்டனவும் வீர பர மோர்த்தனவும் தட்டனையாவும் தத்தம் விழப்பிறப்ப பட்டட்டன பரிவர்த்தர் நிலந்தனில் பாசமும் போராட்டமே பாதையறிவான் பற்றிய பாதத்தின் வழியாலே. குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.